Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆமென். எதை குறிச்சும் கலங்க வேணாம்னு கர்த்தர் சொல்றாருங்க. ஏன்னா உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள். எந்த அளவுக்கு கர்த்தர்ல நம்ம விசுவாசம் அதிகப்படுத்துறோமோ, விசுவாச வீரர்களா மாறுறோமோ, விசுவாசத்துல வளர்றோமோ, அந்த அளவுக்கு நம்ம இருதயம் கலங்காது இருக்குமாங்க. இருதயத்தின் வேண்டுதலாம் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதலாம் அருள் செய்வார்னு சொல்றாங்க இல்லையா? நம்ம இருதயத்துல என்னென்னலாம் வேண்டுறோமோ, வா- வாயில் சொல்லி பிரவாகம்லாம் அறிந்திருக்கிற தேவன் இருதயத்துல என்னென்னலாம் வேண்டுமோ அதெல்லாம் அருள் அருளி செய்து உங்களை ஆசீர்வதிக்க தேவனா இருக்காருங்க. அதுக்கு முழு மனதோட கர்த்தரை தேடணுங்க. இருதயத்துல எந்த கலக்கமும் தேவையில்லை. இது நடந்துமோ அது நடந்துருமோ சொல்லி ஓவரா யோசிச்சு யோசிச்சு இருதயத்துல ப்ரெஷர் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி நம்ம வந்து கவலைப்படுறதை விட்டுட்டு மனமகிழ்ச்சியா இருக்கணுமா. அப்ப கர்த்தருக்குள் வெளி ம- மகிழ்ச்சிங்கிறது வெளிப்புறமான மகிழ்ச்சி இல்ல. கர்த்தருக்குள் கர்த்தர் தேவன் என்னோடு இருக்கார், அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவரா இருக்காருன்னு சொல்லி அவர் மேல விசுவாசத்துல வளர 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 நம்ம இருதயம் கலங்காது இருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாருங்க. எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. இப்ப இருக்க சூழ்நிலைகள், எதிர்காலத்தை குறித்து, எந்த கடந்து போன காரியத்தை குறித்து, எதை குறிச்சும் கலங்காதீங்க. கர்த்தர்ட்ட மாத்திரம் விசுவாசமா இருங்கள். ஏன்னா மனுஷன் முகத்தை பார்க்கான், கர்த்தரோ இருதயத்தை ஆராய்ந்திருக்கிற தேவன் நம்மோடு இருக்கார். எந்த அளவுக்கு இருதயத்துல கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை முன்னாடி வச்சு அவருக்கு பிரியமான பிள்ளைகளா நீங்க வாழ் வாழ்றோமோ அந்த அளவுக்கு நம்ம இருதயம் கலங்காதபடிக்கு அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தில் உறுதியா இருப்போம், தேவனிடத்தில் விசுவாசத்தில் உறுதியா இருப்போம். அவர் நம்ம இருதயம் கலங்காதபடி பார்த்துக் கொள்வாருங்க. இன்று கர்த்தர் கூட சொல்ற வார்த்தை என்னன்னா, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆமென். God bless you.